ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில நேத்து இந்தியா கிட்ட கேவலமா தோத்து போயிருக்கு பாகிஸ்தான். போன வாரம் நடந்த போட்டியில கிரவுண்ட்ல வச்சு அந்த நாட்டு வீரர்கள் ஃபர்ஹான், ஹாரிஸ் ராவுஃப் ரெண்டு பேருமே கன்ஷாட் மாதிரியும் இந்தியாவை கிண்டல் பண்ற மாதிரியும் சைகை காமிச்சு வாங்கி கட்டிக்கிட்டாங்க. இந்த பாகிஸ்தான்காரங்க விளையாட்டை கூட போர் மாதிரி தாங்க பாக்குறாங்க. என்னதான் ஆனாலும் எங்க நாட்டு அப்பாவி மக்களை சுட்டு கொன்ன தீவிரவாத நாடு எங்களுக்கு எதிரிதான்னு திரும்பவும் நம்ம வீரர்கள் நிரூபிச்சிருக்காங்க. ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலோட தலைவர் மோஷின் நக்வி பாகிஸ்தானோட உள்துறை அமைச்சர். சாம்பியன் பட்டத்தை வாங்கின நம்ம வீரர்கள் அந்த ஆளு கையில இருந்து கோப்பையை வாங்கணுமான்னு நினைச்சு அதை வாங்க மறுத்திருக்காங்க. அதோட மட்டும் இல்லாம two thousand twenty four T twenty உலக கோப்பையில கேப்டன் ரோஹித் சர்மா கப்பை கொண்டு வந்த மாதிரியே ஆக்ஷன் காமிச்சு கேப்டன் suryakumar yadav நடந்து வர நம்ம வீரர்கள் வெற்றியை கொண்டாடி இருக்காங்க. இதனால ஆசிய கோப்பை திருப்பி கொண்டு போகப்பட்டிருக்கு. ஏற்கனவே அவங்க கூட நம்ம வீரர்கள் கை குலுக்க மாட்டேன்னு சொன்னது, இப்ப கோப்பையை அவங்க அமைச்சர் கையால வாங்க மாட்டேன்னு சொன்னது, இதையெல்லாம் விட பாகிஸ்தானுக்கு பெரிய அவமானம் ஏதாவது இருக்குமா? இந்த தோல்விகளால விரக்தியான pakistan captain Salman Agha அவங்களுடைய காசோலைய அவங்க அமைச்சர் முன்னாடியே தூக்கி எறிஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் வீரர்கள் போட்டி முடிஞ்ச உடனேயே ரொம்ப நேரம் வெளியே வராம ரூம்குள்ளேயே இருந்ததுனால பரிசு வாங்குற நிகழ்ச்சி ரொம்பவே லேட் ஆகி ரசிகர்கள் கூச்சல் போட தொடங்கியிருக்காங்க. இந்தியாவுக்கு முதல்ல எமிரேட்ஸ் கிரிக்கெட் வாரிய துணைத் தலைவர் தான் பரிசு கொடுக்கறதா அறிவிக்கப்பட்டு கடைசி நேரத்துல தான் அதுவும் மாற்றப்பட்டிருக்கு. ஆனா அரசியல் மட்டும் இல்லைங்க, கிரிக்கெட்லையும் பொறுமையா இருந்து நியாயமான முறையில நேரடி பதிலடி கொடுக்கறது தான் இந்தியாவோட ஸ்டைல். இன்னும் இதை காங்கிரஸ் இந்தியான்னு நினைச்சு வாலாட்ட நினைச்சா என்ன நடக்கும்னு எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டா சரிதான்.